நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அப்ப பவுல் பழைய ஏற்பாட்டை கரைச்சி குடிச்சவர், கிறிஸ்துவ குறித்து பழைய ஏற்பாடு சொல்லுதுன்னு போதிக்கிறவர், முழுக்க முழுக்க அதுதான் போதிச்சுட்டு இருந்தாரு. பழைய ஏற்பாடு குறிப்பா கிறிஸ்துவின் பாடுகளை சொல்லுது, அவருடைய மரணத்தை சொல்லுது, அவர் ரத்தம் சிந்தி மரிப்பார்ன்றதை சொல்லுது, அப்புறம்தான் மகிமை அடைவார் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறத போதிச்சவர். அவர் சொல்றாரு, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார் என்றார். பவுல் எப்படி போதிக்கிறார் கிறிஸ்துவ? கிறிஸ்து வந்து நம்முடைய பஸ்காங்கிறாரு. இஸ்ரவேலருக்கு ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டிக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டின்னு பேரு. அந்த பஸ்கானா அந்த பாஸ் ஓவருடைய பேர். பாஸ் ஓவர்னா என்னன்னா, அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட வீட்டில் சங்கார தூதன் நுழைய மாட்டான், அங்கே யாரும் சாக மாட்டாங்க. அந்த தூதன் வந்து he will pass over them. Pass ஓவர்னா அவர்களை கடந்து போயிடுவான், அந்த வீட்டை தொட மாட்டான், அந்த வீட்டில் யாரும் சாவு வராது அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் பஸ்கான்னு சொல்றாங்க, பாஸ் ஓவர். அப்ப கிறிஸ்து நம்முடைய பஸ்கா, கிறிஸ்து நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய நரகத்திலிருந்து தப்புவதற்கு, நம்முடைய நித்திய மரணத்திலிருந்து தப்புவதற்கு, தேவனுடைய கோபாக்கினைக்கு தப்புவதற்கு கிறிஸ்து நம்முடைய பஸ்கா. அன்றைக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடித்து அதில் ரத்தத்தை பூசுறாங்க, அவங்களுக்கு எக்ஸம்ஷன் வழங்கப்பட்டது. அவர்கள் வீட்டில் யாருக்கும் சாவு கிடையாது. தேசமெங்கும், எகிப்து தேசமெங்கும் எல்லார் வீட்லையும் சாவு இருந்தது. எகிப்தியர் வீட்டில் சாவு இருந்தது, இஸ்ரவேலர் வீட்லையும் சாவு இருந்தது. வித்தியாசம் என்னன்னா, இஸ்ரவேலர் வீட்டில் அவர்களுக்கு பதிலாக சாகிறதுக்கு ஒரு ஆடு கொடுக்கப்பட்டிருந்தது. எகிப்தியருக்கு ஆடு கொடுக்கப்படலை, அவர்களுக்கு ரட்சகர் இல்லை, ஆடு இல்லை. இவர்களுக்கு பதிலாக சாகிறதுக்கு ஆடு கொடுக்க. எல்லா வீட்லையும் மரணம், எல்லா வீட்லையும் சாவு. ஆனா இஸ்ரவேலர் வீட்டில் இவர்கள் சாகல, அவர்களுக்கு பதிலாக ஒரு ஆடு சாகிறது. இதுவே பெரிய ஒரு காஸ்பிள் இது. பவுல் சொல்றாரு, கிறிஸ்து நம்முடைய பஸ்கா, நம்மை தப்புவிக்கிறவர் அவர், நம்மை ரட்சிக்கிறவர் அவர், நம்முடைய ரட்சிப்பாக அவர் இருக்கிறாருன்னு நான் சொல்லல, பவுல் அப்போஸ்தலன் அப்படிதான் பிரசங்கம் பண்றாரு. அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி வேற யாரும் இல்லை, அது கிறிஸ்து. அந்த ஆட்டுக்குட்டியை கொன்று அதனுடைய ரத்தத்தை சிந்தினார்கள். அது எதை குறித்து சொல்லுகிறது? இயேசு எப்படி கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்துவார் என்பதை அது சொல்லுகிறது. அவருடைய மாம்சத்தை புசித்தார்களே, அது என்ன சொல்லுகிறது? அதன் மூலமாக நமக்கு ஏதோ நன்மை உண்டாகிறதுங்கிறது மாதிரி இன்றைக்கும் நாமும் அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள் இயேசு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நாமும் இயேசுடைய மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்து நம்முடைய பஸ்கா அப்படிங்கிறாரு. பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது,